வாழ்க்கையில் நண்பர்கள் இருக்காங்க, அன்பு நண்பர்கள் இருப்பாங்க, உயிர் நண்பர்கள் இருப்பாங்க, ஆறுயிர் நண்பர்கள் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் அவர்கள் ஆறுயிர் நண்பர் அப்படின்னு ரெண்டு பேரை சொல்லியிருக்காங்க. அதில் நான் ஒருத்தன். அது காரணம், என்னைக்கு ஒரு வெற்றிகரமான ஹீரோவா சட்டம் ஒரு இருட்டறையில ஒரு எழுச்சி பெற்ற நாயகனாக உருவானாரோ அந்த காலந்தொட்டு ஆரம்பகால சாதாரண விஜயகாந்தா இருந்த நிலையிலிருந்தே அவருடன் நான் பயணித்தவன். எல்லாருமே லியாக்கத் அலிகான் அவர் படத்துக்கு மட்டும் வசனம் எழுதினார்னு நிறையா பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. இல்லை, வாழ்க்கையில் அவர் ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு பொது வாழ்க்கையில் வர்றதுக்கு, அரசியல் களத்துக்கு வர்றதுக்கு எல்லா விதத்துலையுமே ஒரு வலது கையாக லியாக்கத் அலிகான் இருந்திருக்கேன். இது வந்து எனக்கு கிடைச்ச கௌரவமாக நினைக்கிறேன், எனக்கு கிடைச்ச பாக்கியமாக நினைக்கிறேன். நடிகர்களில் நடிக்க தெரியாத மனிதர், நடிக்க தெரியாத மனிதன்டா வெளி உலகில் நடிக்க தெரியாத மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நல்ல நடிகர் என்று சொல்வதை விட நல்ல மனிதர் என்று சொல்வதைத்தான் நான் சந்தோஷமாக நினைப்பேன்னு சொல்லுவார் அவர். அவருடைய கொள்கையே அதுதான். ஒரு எளிமையான மனிதரை, ஒரு இனிமையான மனிதரை, வலிமையான மனிதரை நாம் தமிழ் தமிழ் மண் இழந்துருச்சுங்க நினைக்கும் போது வேதனையாக இருக்குது. அவர் மரணம் வந்து சொல்கிற செய்தி என்ன தெரியுமா? அலைகடல் மாதிரி அந்த அந்த கூட்டம் பொங்கி வந்தது. அந்த செய்தி சொல்கிறது தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு மா மனிதரை இழந்து விட்டோம் என்று இப்போ வருத்தப்படுறோம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு மனிதரோட வேதனை. எனக்கு மூணு நாளாக நான் ஃபோனை எடுத்து வச்சிட்டேன். எனக்கு எனக்கு வந்த ஃபோனுகள் ஒவ்வொருத்தரும் நம்ம தான் அண்ணன் விஜயன் விஜயன் என்று உசுராக இருக்கும்னு நினச்சோம்னா தமிழ்நாடே அவர் மேலே உசுராக இருந்திருக்குங்கிற நிகழ்வு அவர் மரணத்துக்கு பின்னாலும் தெரிஞ்சது. அவருடைய வளர்ச்சி இருக்க சாதாரண வளர்ச்சி இல்லை, யாராலையும் தூக்கி விடப்பட்டவர் அல்ல, கடும் உழைப்பு உழைப்பால் உயர்ந்தவர். நான் முத முத அவர் பிறந்த நாள் கொண்டாடணும்னு சொல்லும்போது அவர் முத ஒத்துக்கல்ல, வேண்டாம் வேண்டாம் பிறந்த நாள்லாம் வேண்டாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப வற்புறுத்தி சம்மதிக்க வச்சதுமே, என்னுடைய பிறந்த நாளை ஏழைகளுக்கு உதவுகின்ற நாளாக கொண்டாடுவதாக இருந்தால் கொண்டாடுங்கன்னு சொல்ல அனுமதி கொடுத்தாரு. அந்த முதல் பிறந்த நாள் ராஜாபாதர் தெருவில் டி நகரில் அந்த அலுவலகத்தில் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு எந்த நடிகருக்கு நான் ஒரு பிறந்த நாளை நான் பார்த்ததில்லை.
தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திலிருந்தும் அவங்கவுங்க சிறப்பம்சம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், தாரை, தப்பட்டை, அந்தந்த மாவட்டங்களில் என்ன சிறப்பம்சங்களோ அதோடு வந்து வண்டி வண்டியாக வேன் வேணாம் கார் காரில் வந்து இறங்குற ரசிகர், அந்த அலைமோதுற ரசிகர்களை பார்க்கும்போது எனக்கு இன்னமும் கண்ணில் இருக்குது. அவர் வந்து அவர் நமக்கான நடிகர்னு மக்கள் நினைக்கலை, ரசிகர்கள் நினைக்கலை, நமக்கான தலைவன்னு நினச்சிருக்காங்க. அவர் பிறந்த நாளுக்கு முத முத ஒரு நாலு வார்த்தையில் நாலு வரிகளில் ஒரு வாழ்த்து எழுதி அது போஸ்ட் அடித்து தமிழ்நாடு பூரா ஒட்டினோம். முயற்சிகளை வேறாக்கி எதிர்ப்புகளை தூளாக்கி திரையுலகில் ஆலமரம் ஆனாய், எங்கள் இதயமெல்லாம் இனிக்கிறது தேனாய். இது முத முத அவர் பிறந்த நாள் கொண்டாடும் போது நாங்கள் எழு அடித்த நான் எழுதி அடித்த அந்த போஸ்ட்ரு. அந்த ராஜாபர் தெருமே திருவிழா கோலம் ஒன்று இருக்கும் அந்த பிறந்தநாள் அன்னைக்கு. எத்தனை பேர் வந்தாலும், எத்தனை ஆயிரக்கணக்கான ரசிகர் வந்தாலும் சலிக்காமல் மாலைகள் வாங்குவார், சால்வை வாங்குவார். அன்னைக்கு வந்து லிட்டில் ஃப்ளவர் கான்வெண்ட்டுக்கு போய் அந்த அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு போட்டுட்டு, ராமாவரம் தோட்டத்துக்கு எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு போய் அங்கே குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு, ரெண்டு ஸ்கூலுக்கும் டொனேஷன் கொடுத்துட்டு, அதாவது நிதி வழங்குவது என்பது வந்து விளம்பரத்துக்காக நிதி கொடுக்குறவங்கள நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அவர் சிந்தையில் சிந்தனையில் ஏழை எளியவர்கள் உயர வேண்டும், அவர் வாழ வேண்டும், ஏழை குழந்தைகள் படிக்கணும், இப்படிப்பட்ட சிந்தனைகள் தான் அவர். அவருக்கு நான் எழுதின படங்களெல்லாம் சாதாரண படங்கள் இல்லை, மக்களுக்கான படங்கள். அவரை மாதிரி துணிச்சலாக எத்தனை ஹீரோக்கள் வசனம் பேசுகிறாங்க, இப்பவும் பேசுகிறாங்க. நீங்கள் அவரும் நானும் இணைந்த படங்களை எடுத்து பாருங்கள். அப்படி இன்னைக்கு நடக்கிறத நாங்கள் அன்னைக்கே சொல்லிட்டோங்க. முப்பது வருஷம்.